ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு தக்காளி சட்னி டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் இதில் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காகவும் சட்னிக்கு தேவையான உப்பையும் நான் இப்போயே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சட்னியில் இந்த மாதிரி தேங்காயும் சேர்த்து நம்ம செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே ஒரு ஏழு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு அதிகமாக இருக்கணும், அப்போ தான் சுவையாக இருக்கும் தக்காளி சட்னி. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஏற்கனவே நம்ம கடுகு, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, பூண்டு இதெல்லாம் வதக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம். ஸோ சட்னியோடு சேர்த்து நம்ம அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். இதுக்காக தனியாக நம்ம தாளிக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் திரும்பவும் தாளிச்சிக்கலாம். வித்தியாசமான முறையில் ஒரு தக்காளி சட்னி தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.